நம்முடைய சிறப்பான நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே நீங்கள் ஏராளமான இறை மக்கள் இந்த ஆலய வழிபாட்டிலே பங்கெடுத்திருக்கிறீர்கள். எனவே பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருக்கிற இறை மக்களாகிய உங்களுக்கும் சிறப்பாக பாரம்பரியமாக பல ஆண்டுகளாக இந்த இடத்தை தேடி வருகின்ற கேரளாவை சார்ந்த திருப்பயணிகளுக்கும் நம்முடைய சிறப்பான நன்றிகளை, பாராட்டுக்களை, ஜெபங்களை நாம் உரித்தாக்கிக் கொள்கிறோம். இந்த பத்து நாட்களும் இந்த திருவிழா சிறப்பாக நடைபெறுவதற்கு உதவி செய்த நமது மணப்பாடு வேணி சவுண்ட்ஸ் உரிமையாளர்கள் பணியாளர்களுக்கும், குறிப்பாக நேற்று இன்றும் இந்த விழா சிறப்புவதற்கு உதவி செய்த தூத்துக்குடி கேடி சவுண்ட்ஸ் அவர்களுக்கும் நம்முடைய சிறப்பான நன்றிகளை, பாராட்டுக்களை, ஜெபங்களை நாம் உரித்தாக்கிக் கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த பத்து நாட்களும் இந்த வழிபாடுகளை நேரடி ஒளிபரப்பாக செய்த அத்தனை நண்பர்களுக்கும் நம்முடைய சிறப்பான நன்றிகள். அன்புக்குரியவர்களே, இந்த ஆலயம் புதுப்பிக்கப்படுவதற்கும் பல்வேறு பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதற்கும் நிறைய நபர்கள் உதவி செய்திருக்கிறார்.
எல்லாம் நல்ல தண்ணி தான். குடம் தான் உப்பு தண்ணி.
நம்முடைய சிறப்பான நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே நீங்கள் ஏராளமான இறை மக்கள் இந்த ஆலய வழிபாட்டிலே பங்கெடுத்திருக்கிறீர்கள். எனவே பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருக்கிற இறை மக்களாகிய உங்களுக்கும் சிறப்பாக பாரம்பரியமாக பல ஆண்டுகளாக இந்த இடத்தை தேடி வருகின்ற கேரளாவை சார்ந்த திருப்பயணிகளுக்கும் நம்முடைய சிறப்பான நன்றிகளை, பாராட்டுக்களை, ஜெபங்களை நாம் உரித்தாக்கிக் கொள்கிறோம். இந்த பத்து நாட்களும் இந்த திருவிழா சிறப்பாக நடைபெறுவதற்கு உதவி செய்த நமது மணப்பாடு வேணி சவுண்ட்ஸ் உரிமையாளர்கள் பணியாளர்களுக்கும், குறிப்பாக நேற்று இன்றும் இந்த விழா சிறப்புவதற்கு உதவி செய்த தூத்துக்குடி கேடி சவுண்ட்ஸ் அவர்களுக்கும் நம்முடைய சிறப்பான நன்றிகளை, பாராட்டுக்களை, ஜெபங்களை நாம் உரித்தாக்கிக் கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த பத்து நாட்களும் இந்த வழிபாடுகளை நேரடி ஒளிபரப்பாக செய்த அத்தனை நண்பர்களுக்கும் நம்முடைய சிறப்பான நன்றிகள். அன்புக்குரியவர்களே, இந்த ஆலயம் புதுப்பிக்கப்படுவதற்கும் பல்வேறு பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதற்கும் நிறைய நபர்கள் உதவி செய்திருக்கிறார்.
எல்லாம் நல்ல தண்ணி தான். குடம் தான் உப்பு தண்ணி.